அருள்மிகு ஸ்ரீ வீரமாத்தி அம்பிகை திருக்கோவில் திருக்கோவில் புதிதாக சன்னிதானம் அமைத்து அன்னதானங்கள் ஆகம தாரம் தமிழ் திருமுறைகளிலே கூடிய வண்ணமாகவும் கும்பாபிஷேகம் எனும் பெருஞ்சா.
பக்த கோடி பெருமக்கள் அனைவரும் எழுந்து நின்று ஓம் சக்தி என்று கூறி பூர்ணாகுதியை தரிசிக்கும்படி.
பக்த கோடி பெருமக்கள் அனைவரும் எழுந்து நின்று ஓம் சக்தி என்று கூறி பூர்ணாகுதியை தரிசிக்கும்படி.
பரிவார ஆச்சாரிய பெருமக்கள் அவரவர் கலசத்தை எடுத்துட்டு
குரு குரு
என்னை இழுக்கமா பிடிச்சுங்க.
நகைகள் எல்லாமே வளையல் போட்டுங்க, குங்குமம் தயவுசெய்து கொடுத்துங்க. எல்லாரும் முந்தி எடுத்து போக வேண்டாம். எல்லாரும் இருந்த இடத்துல வரக்கூடிய பரிவாரம் வந்து கும்பாபிஷேகம் நிறைவாக வீரமாத்தி அம்பிகைக்கு கும்பாபிஷேகம் வாத்தியம்.
பூசணிக்காய் உள்ள இருக்குது, கடைசியில் கருமுஷ்டி கருமுஷ்டி.
ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, பராசக்தி. ஓம்
சாந்தி சாந்தி
வீரமாத்தி அம்பிகா ஸ்வரூபம் வீரமாத்தி அம்பிகா நமः. வித்யாதயாய நமः. லோகநேத்ரேभ्यो நமः. பூர்ணமந்திரம் மேதாதிகிரமேதம் பிரச்சண்டவனத்யாஹ இப்பொழுது நம்மளது குலதெய்வமாக விளங்கக்கூடிய வீரமாத்தி அம்பிகையினுடைய கும்பாபிஷேக திருக்குட நன்னீராட்டு பெருஞ்சாந்தி பெருவிழா. நம்ம என்னதான் தனியா சாமி கும்பிட்டாலும் கூட்டு பிரார்த்தனைக்கு பலன் பல மடங்கு அதிகம். எல்லாரும் கை கூப்பி சொல்ற மந்திரங்களை திருப்பி சொல்லுங்க. ஓம் நிறைய பேர் இருக்கும் சவுண்ட். புவனம் பதினான்கையும் பூத்த வண்ணம் காத்தவளே பின் கரந்தவளே கரை கண்டனுக்கு மூத்தவளே என்று இணையவளே மாத்தவளே உன்னை அன்றி மற்றொரு தெய்வம் வந்திப்பதே தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளர்வரியா மனம் தரும் தெய்வ வடிவம் தரும் நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும் நல்லன எல்லாம் தரும் அவர்க்கே கணம் தரும் பூங்குழலால் அபிராமி கடைக்கண்களே எல்லாம் வல்ல உமையொரு பாகனின் திருவருளாலும் நாளும் கோலும் நன்னிலை பொருந்திய சுபமங்களகரமான குரோதி வருடமும் ஆவணி மாதமும் சுப நட்சத்திரமும் சித்த யோகமும் கூடிய சுபயோக சுப தினத்தில் சூலூர் பதியிலே அருள் பாலித்து கொண்டிருக்கின்ற வீரமாத்தி அம்பிகையினுடைய கும்பாபிஷேக என்னும் திருக்குட நன்னீராட்டு பெருஞ்சாந்தி பெருவிழாவில் எங்கள் அனைவருக்கும் சூரிய சந்திரர்கள் உள்ளவரை அறம் பொருள் இன்பம் கிடைக்க பெறவும் கலையாத கல்வியும் குறையாத வயதும் கபடுபாராத நட்பும் கன்றாத வளமையும் குன்றாத இளமையும் கழுபினி இல்லாத உடலும் செலியாத மனமும் அன்பு அகலாத மனைவியும் தவறாத சந்தானமும் தாழாத கீர்த்தியும் மாறாத வார்த்தையும் தடைகள் வாராத கொடையும் தொலையாத நிதியமும் கோணாத கோலும் ஒரு துன்பமில்லா
நல்வாழ்வும் ஆகிய பதினாறு வகையான செல்வ பெரும் பேறுகளும் தந்தருள மாத்தி அம்பிகையை பிரார்த்தனை செய்து கொண்டு கும்பாபிஷேகம் செய்கின்றோம். போற்றிவோம். நம சிவாய. ஓம் சக்தி வீரமாத்தி அம்பிகையே சக்தி. ஓம் சக்தி
வீரமாத்தி அம்பிகையே சக்தி.
ஓம் சக்தி
வீரமாத்தி அம்பிகையே சக்தி.
ஓம் சக்தி
வீரமாத்தி அம்பிகையே சக்தி.
ஓம் சக்தி
வீரமாத்தி அம்பிகையே சக்தி.
ஓம் சக்தி.
வீரமாத்தி அம்பிகையே சக்தி.
ஆவாகனாதி முத்ராம் பிரதர்ஷ்ய ஆச்சார்யः அபிஷேகம் குர்யாத். சகலவாத்தியம். ஓம் தேவஸ்ய துவாச விதுப்பிரசவே அஸ்வினோர் பாஹுभ्याம் பூர்ணோ ஹஸ்தாभ्याம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி. ஹர ஹர வீரமாத்தி அம்பிகைக்கு அரோஹர ஹர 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 ஹரோஹர.
ஓம் தேவஸ்ய விரப்தசவே அஸ்வினார்பாஹுभ्याம் போஷ்வாஹஸ்தாभ्याம் அஸ்வினோ தேஹभ्யேன தேஜசே பிரம்மவச்சசாயாபிஷஞ்சாபி தேவஸ்ய த்வாச விதப்தசவே அஸ்வினார்பாஹுभ्याம் போஷ்வாஹஸ்தாभ्याம் இந்திரஸ்யேந்திரியேன ஸ்யேயசே பதாயாபிஷஞ்சாபி தேவஸ்ய த்வாச விதப்தசவே அஸ்வினார்பாஹுभ्याம் போஷ்வாஹஸ்தாभ्याம் சரஸ்வத்யே பைஷத்யேன வேத்யாஜான்னாभ्யாபிஷஞ்சாமி தேவஸ்ய துவார விரப்ரசவே அஸ்வினார்பாஹுभ्याம் போஷ்வாஹஸ்தாभ्யாம் சரஸ்வத்யேவ அதோ யந்திரயந்திரேண ஆத்மே त्वा सुप्रजास्तमासास्ते सजातवनस्यामासास्ते उत्तरां देव यज्ञमासास्ते भूजाहविष्करणमासास्ते दिव्यन्धामासास्ते विश्वन्त्यमासास्ते यतरेण अभिषासास्ते तरस्यादरित भूतं पवित्रेणेवाज्यं मापसन्धन्तु मैनसः भूर्भुवस्सुवो भूर्भुवस्सुवो भूर्भुवस्सुवः।
ஓம் வீரமாத்தி அம்பிகாயை
ஓம் ஸ்ரீ வீரமாத்தி அம்பிகாயை நமः. ஓம் ஹ்ரீம் பவஸ்தேவ சுபக்னே நமः. ஓம் சர்வஸ்தேவ சுபக்னே நமः. ஓம் ஈசானஸ்தேவ சுபக்னே நமः. ஓம் ஹ்ரீம் விஸ்வதேவ சுபக்னே நமः. ஓம் ஹ்ரீம் இந்திரஸ்தேவ சுபக்னே நமः. ஓம் இந்திரஸ்தேவ சுபக்னே நமः. ஓம் பீமஸ்தேவ சுபக்னே நமः. மகாதேவ சுபக்னே நமः. ரூபமாகிராப்ய தீபாகரர்ச்சனாம் சமர்ப்ய. ஓம் ஆரே கவரே பாரப்ரமரே மகரே கிருதம் தூரே கரோது ருதிரம் கௌரே சரணபங்கஜம். ஓம் சக்தி பராசக்தி ஓம் சக்தி பராசக்தி.
சக்தி.
எல்லாம் கீழே வரணும் பாத்துங்க. மூளை டைம் ஆகுது. மூளை வரணும். சார் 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 தெளிவுங்க சார்.
எல்லாத்துக்கும் தண்ணி தெளிச்சுட்டு காப்பு கட்டி அன்பர்கள் அனைவரும் மூலாலயத்திற்கு வரும்படி காப்பு கட்டி அன்பர்கள் அனைவரும் மூலாலயத்திற்கு வரும்படி கேட்டுக்கொள்ளப்படுகிறது. ஒரு ரெண்டு பேர் மட்டும் அங்க மேல இருந்து எல்லாத்துக்கும் தண்ணி தெளிக்கலாம். மித்தவங்க எல்லாரும் கீழே வாங்க. புனித வீரமாத்தி அம்பிகை கும்பாபிஷேகமானது நடைபெற இருக்கிறது. காப்பு கட்டி
சஹஸ்ராட்சராபரணே
கல்வி தரும் ஒரு நாளும் தருவதியாகணும் தரும் தெய்வ வடிவமும் தரும் நெஞ்சில் வஞ்சமில்லாதிலம் தரும் நல்லன எல்லாம். ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி வீரமாத்தி அம்பிகைக்கு. காஷ்மீர பலம் நிவேதயாமி.
மதுவாதாரிதாயதே மதுக்ஷரந்தி சிந்தவः
மாத்வேர்ன சந்தோஷதீः
மதுநக்தமுதோஷசி மதுமத்பார்த்திவகோனுஜः மதுமான்னோ வனஸ்பதிர்மதுமாகும்மஸ்து சூர்யः
மதத்யோரஸ்தனः பிதா மாத்தேர்காவோ பவन्तனः மதோ மதோ மதோ.
சிவலாஜன தாரயார் முனிபுர தாஞ்சனை ஆண்ட போதக புலகின கலுமலவன பேதையால் அவளுடும் பெருந்தகை இருந்ததே, பேதையால் அவளுடும் பெருந்தகை இருந்ததே. வீரமாத்தி அம்பிகைக்கு.
சிறப்பா பண்ணி போட்டீங்க. எல்லாரும் சிறப்பா பண்ணிட்டீங்க எல்லாத்துக்கும்.
கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள்.
கோடி மக்கள் நம்மளோட ஒப்படைச்சிருக்காங்க. யாகசாலை முன்னாடி மைசூர் பக்கத்தில் நிற்கிற வரணும். நீங்கெல்லாம் கையில காட்டுறா ஒரு மணிப்பர்
அம்பிகைக்கு தொடர்ந்து நடைபெறும். அது மட்டும் இல்லாமல் மாபெரும் அன்னதானமும் நடைபெறும்.
வீரமாத்தி அம்மன் குலதெய்வ தெரிவித்துக் கொள்கிறோம். மற்றும் இந்த மூன்று நாட்களும் இரவு, மதியம், காலை தனித்தனியாக அவரது குடும்பத்தின் சார்பாக அன்னதானம் வழங்கிய.